வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நிலக்கடலை காரச் சட்னி செய்வது பற்றிய தொகுப்பினை காண்போம். நம்மோடு இணைபவர் ஏற்கனவே பரிச்சயமான திரு ராஜபாலன் அவர்கள். கிராமிய மனம் கமழும் இந்த செய்முறையை தொடர்ந்து காண்போம் நேயர்களே.
சட்னி நம்ம வந்து பச்சை கொட்டையை போட்டு நம்ம எப்படி சட்னி செஞ்சால் ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி இப்போ இதில் இருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அப்படியே லைவாக பார்த்துக்காங்க. இப்போ கடலக்காய் கடலக்காயை வந்து நம்ம கொட்டை உரிக்கிறோம் சட்னி செய்கிறதுக்கு. அது என்னென்ன அந்த கொட்டைக்கு என்னென்ன சேர்த்தணும்னு சொல்லி ஒவ்வொரு பொருளாக நாங்கள் காமிக்கிறோம் ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு. கடலக்கொட்டை சட்னி செய்யணும்னு சொன்ன மாதிரி கடலக்கொட்டை கார சட்னி இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், களிக்கு நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த பச்சை, ஏன்னா பச்சை கடலக்கொட்டை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக உரித்து நம்ம வச்சுருக்கிறோம். கடலக்கொட்டை ஒரு இரநூறு கிராமு, ஒரு நூ ஒரு ஒரு நூறு கிராம் வந்து பூண்டும் வெங்காயமும் ரெண்டும் கலந்து ஒரு தக்காளி.
ம்.
ஏன்னா கடலக்கொட்டை சட்னி கொஞ்சம் மந்தமாக இருக்கும்.
ம்.
மந்தமாகறதுனால கொஞ்சம் செய்ய கொஞ்சம் நல்லா டேஸ்ட் ஆகிறதுக்காக ஒரு தக்காளி சேர்த்துறோம்.
ம்.
ஒரு எட்டு மிளவா வரமிளகாய் வரமிளகாய் சேர்த்துங்க, பச்சை மிளகாய் சேர்த்தாதீங்க.
ம்.
பச்சை மிளகாய் வந்து வயித்தெரியும்.
ம். அப்படியா? ஆ.
ஆமாம் ஆமாம், வை பச்சை மிளகாய் வயித்தெரியும்.
ஆஹா.
வரமிளகாய் நம்ம வந்து காரமாக இருந்தால் கூட அது ஒன்றும் பண்ணாது உடம்புக்கு.
ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு கா வரமிளகாய் சேர்த்துங்க.
சரி, சரி.
ஒரு எட்டு மிளகாய் கூட தே சேர்த்தலாம், ஒன்றும் ஆகாது.
ம்.
இதுதான் பொருள். இதுக்கு சேர்ந்து ஒரே ஒரு கொ இதோட நம்ம த வெங்காயத்தோடு போட்டு வறுக்கிறது ஒரே ஒரு இணுக்கு கொத்தமல்லி தழை.
சரிங்க. ஆ, ஆ. ம்.
அப்புறம் தாளிப்புக்கு அது வேறு.
ம்.
இது இவ்வளோ தான் செய்முறை, சும்மா சிம்பிளாக.
சரிங்க. ம்.
இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னு வச்சுக்கோ, நம்ம மூணு பொருளுக்குமே நல்லா சாப்பாட்டுக்கு, க- இட்லி தோசைக்கு, களிக்கு எல்லாமே அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட்லாம்.
ம்.
இதான் இப்போ செய்முறை காமிக்கிறேன்.
சரிங்க. ம்.
சட்டி காஞ்சிக்கிச்சு, அதை க க கல்லெண்ணெய் சேர்த்துறோம்.
ம். எவ்வளோ போடுவீங்க எண்ணெய்?
சும்மா ஒரு இருபத்தஞ்சி மில்லி இருந்தால் போதும். இது சும்மா தா இது வ- வறுக்கிறதுக்கு தானே.
சரி, ஓகே, ஓகே. ஆ.
ஆ ஒரு இருபத்தஞ்சி மில்லி இருந்தால் போதும்.
ம்.
இதை இப்போ கடலக்கொட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துறோம்.
ம்.
ஆ அடுத்தது வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை.
கருவேப்பில. ம்.
அடுத்தது ஒரே ஒரு தக்காளி நாலாக வெட்டுறோம். ஏன்னா வ- வணங்குறதுக்கு குயிக்காக ஆகும்.
ம்.
அதனால் நாலாக பிளந்து நாலு தான் சேர்த்தணும். அப்படி இது முதலீடு ரொம்ப கம்மி தான். நம்ம ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே கிடைக்கிது எல்லா இடத்துலையுமே.
அதான். ஆ.
பச்சை கடலைக்காய் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது.
ம்.
அது எவ்வளோ நம்ம வந்து ஒரு ஒரு படி ஒரு படி கடலைக்காய் வந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்லாமே. ஏன் நம்ம அந்த கடலை சட்னி அது இது மந்தமாக சாப்பிட்டுக்கிட்டு இது கொஞ்சம் கார பேர் க கடலக்கொட்டை கடலக்கொட்டை கார சட்னி.
ம். ஆ, ஆ.
இப்போ அடுத்தது வரமிளகா ஒரு எட்டு சேர்த்துறோம்.
ம். ம். ஆனா பச்ச மிளகாய விட இது நல்லது. ஆ.
நல்லது. ஆமாம்மா. இப்போ பச்சை மிளகாய் வந்து நிறைய பேர்த்துக்கு வயிற்றெரியும் அப்படி இப்படிம்பாங்க.
ஆ. ம்.
இது வரமிளகாய் வந்து காரமாக இருந்தால் கூட ஒன்றாகாது.
ம். ஓரளவு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
நல்லா கொஞ்சம் சவுக்கணும். சவுக்கா தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நல்லா சவுக்கட்டும். நான் நான் மெயினாக வந்து விவசாயத்தையும் பார்ப்பேன்.
ம். ஆ.
விவசாயத்தையும் எனக்கு விவசாயத்தை பற்றி பூரா அத்துப்படி நூற்றுக்கு நூறா.
ம்.
சமையலும் நம்ம ஒரு அளவுக்கு வந்து நாங்கள் நமக்கு சொந்த யூஸுக்கு சாப்பிட்றதுக்கு என்னென்ன மெட்டீரியல் நம்ம என்னென்ன சேர்த்தணும், எது எது சேர்த்தணும் அது எனக்கு தெரியும்.
அதான், அதான். ம். ம்.
எல்லா விதத்தை கற்றுக்கிறது நல்லது தானே.
ஆமாமாமா. ம்.
நம்ம உடம்புக்கு நாம் வந்து சாப்பிட்றதுனால நம்ம நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன வெக்கம்?
ம்.
வெக்கப்பட்டால் பொழைக்க முடியாது.
அதான், அதான், அதான்.
ஆ எதுவுமே பேசினா தான் கிடைக்கும். நல்லதை பேசணும்.
ம்.
எது என்ன பேசணும் மக்களுங்களுக்கு அந்த நம்ம பேசுகிறது வந்து நம்ம நல்லா பேசுகிறாரு, நல்ல ஆரோக்கியமாக நல்ல நல்ல வார்த்தை பேசுகிறாரு, இதை நம்ம ஏற்றுக்கலாம்னு சொல்லி மக்களுங்களுக்கு வந்து நம்ம வந்து பதியாகிற மாதிரி நம்ம பேசணும்.
ம். ம்.
சும்மா அப்படி செவக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சா?
ஆமா.
ஆ பாரு கொட்டையெல்லாம் அப்படியே வெடிக்குது.
ம்.
ஆ தக்காளி ஆ
இந்த பதத்த தான் நம்ம இது பண்ணணும். ம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
சரிங்க.
ஆ பாரு கொட்டை செவந்துக்குச்சா?
ஆ. இந்த அளவு போதும் பதம். ஆ.
ஆ இந்த இதுதான் பாதம், இதுதான் பாதம்,
ம்.
இதுதான் பாதம். இதை அப்படியே நம்ம ஆற வச்சு உரல் ஆட்டிக்கலாம்.
ம். ஆ, ஆ.
ஏன்னா மிக்சியில் ஆட்டக்கூடாது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். இதை பொறுத்தவரையிலும் எவ்வளோ தான் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து உரல் ஆட்டிக்கலாம், மிக்சியில் வேண்டாம்.
ஆ. ம். சரிங்க. ம்.
ஏன்னா இவ்வளோ நம்ம மெட்டீரியல் போட்டு ஆரோக்கியமான பொருள் இது நம்ம சேர்த்துக்கிறது பூராமே எல்லாம் ஆரோ ஆரோக்கியமான பொருள்.
ம். ம்.
அந்த ஆரோக்கியமான பொருளை வந்து நம்ம உரல்ல ஆட்டி நம்ம சுவையாக சாப்பிட்லாமே.
ம். சரிங்க. ம்.
இதே மாதிரி மக்களுங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம்னு அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே பதியுமில்ல.
ம்.
அந்த அப்பா நமக்கு செஞ்சு காட்டினாரு, நம்ம அப்பா வந்து நம்ம இது இந்த மாதிரி கடைப்பிடிக்கலாம், எல்லோரும் எல்லாம் எல்லாம் இது என்ன பெரிய என்ன முதலீடு போட்டோம், ஒன்றுமே கிடையாது.
ம்.
என்ன முதலீடு போட்டுக்கிறோம்?
அதான், அதான்.
எல்லாம் சேர்த்தனா ஒரு விலைக்கு வாங்கி சேர்த்தனா கூட என்ன ஒரு முப்பது ரூபா தான் ஆகும். முப்பது ரூபா கூட ஆகாது.
ம்.
நம்ம ஒரு படி காயமாக உரிக்கிறோம், கொஞ்சோண்டு தான் உரிக்கிறோம், ஒரு அரை படி உரிச்சிருப்போம்.
உள்ளே வீட்டுக்குள்ளே வறுத்தது வந்து நல்லா ஆறிக்கிச்சு. இப்போ நம்ம அது கூட நம்ம வந்து உப்புக்கல் சேர்த்து நம்ம வந்து இப்போ உரல் ஆட்ட போகிறோம். இது கூட கொஞ்சம் உப்புக்கல் சேர்த்திக்கலாம் தேவையானது. ம் இவ்வளோ கல் சேர்த்தனா போதும், பத்தலைனா அப்புறம் போட்டுக்கலாம். ம்
இது மிக்சியில் எப்பயும் போட மாட்டீங்க?
மிக்சியில் இந்த மாதிரி பொருளை வந்து நல்ல பொருளை நம்ம மிக்சியில் போட்டு சாப்பிட்ணும் அரைச்சி, அது சூடு ஏறுது.
ஓ.
இது நல்ல சுவையாக இருக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் சுவையை சேர்த்தி கொடுக்கும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. எல்லா வேலையும் செய்கிறோம்ல, எல்லாம் லேடிஸே செய்யணுங்கிறதில்ல, நாமளும் செஞ்சு சாப்பிட்லாமா. அவங்களும் கொஞ்சம் அவங்க முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நமக்கு கொஞ்சம் பாடுபடுறாங்க, அவங்களுக்காக நாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாமே. என்ன ஆகிடுது? ஆ நமக்காக அவங்களே உழைக்கிறாங்க, நாம் வந்து காட்டில் மட்டும்தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கலாமா?
ஓரளவு மஞ்சிச்சு.
மஞ்சிக்கிச்சு தம்பி, ஒரு ஐம்பது பர்சன்ட் மஞ்சிக்கிச்சு. நல்லா நைஸாக ஆட்டலாம். என்ன ஆகிடுது? எதுவுமே பொறுத்து இருந்தால் தான் எல்லாம் கிடைக்கும். பொறுத்து இருந்தால் தான் எல்லாம் கிடைக்கும். அவசரப்பட்டால் எதுவும் கிடைக்காது. அவசரப்பட்டால் டேஸ்ட்டு கம்மியாக போயிடும். வாழ்க்கையும் அதே மாதிரி தான். ச சட்னி நல்லா ந நவ்வா மஞ்சிக்கிச்சு. இல்லை வலிக்க போகிறோம், வலித்து தாளிப்பு போட போகிறோம். தாளித்து இந்த மாதிரி சாப்பிட வேண்டியது தான். நம்ம அப்புறம் தண்ணி ஊற்றி கலக்கலாம். ஏன்னா ஆ ஒவ்வொருத்தர் அப்படியே கூட கெட்டி சட்னின்னு சாப்பிட்லாம்.
ஆ.
ஆ கல்லாட்டம்
தண்ணி கலக்காம.
ஆ எப்படினாலும் பண்ணிக்கலாம். கெட்டி சட்னி சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு தோசைக்கு களிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக அதை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அந்த குரலில் இருக்கிறத பண்ணக்கூடாதுல்ல.
ம்.
ஆ சாப்பிட்ற பொருளை எது அன்னம், நமக்கு அன்னத்தை வந்து இப்போ எதுவுமே வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. எதில் கோவத்தை காட்டினாலும் அன்னத்தை மட்டும் கோவத்தை காட்ட மாட்டாங்க அந்த காலத்து பெரியவங்க.
ம்.
எதில் குழம்பு நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் சரி, சாப்பாட்டில் வந்து கோவத்தை காட்டக்கூடாது. அது பேர் அன்னம். பாடுபடுறதை பாடுபடுறத நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு நம்ம அந்த மவுசூலை சேர்த்து கொண்டுகிட்டு வரோம். வந்து எல்லோரும் வந்து டிஃபனு தான் செய் செய்கிறாங்க, இட்லி தோசை தான். அந்த இட்லி தோசைக்கு இதை சேர்த்திக்காங்க பாரு. பாரதி மனம்.
ம்.
ஆ ஆ வலிக்கும் போது மனம்.
ஆமாமா.
இன்னும் தாலி போட்டால் பிடிக்கும். ஆ ரொம்ப கெட்டியாகுதுல்ல, அதனால் இது கொஞ்சம் தண்ணி சேர்த்தலாம்.
ஆமாமா. ஆ.
உப்பு பார்க்கலாமா? ஒரு முக்காப்படி நாங்கள் இப்போ காலையில் சாப்பாட்டுக்கு எல்லாருமே இதில் க சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு முக்காப்படி ஊற வச்சுருக்கிறோம். இந்த ஊறிக்கிட்டு இருக்குது. இது அரிசி தான். சாப்பாட்டு அரிசி ரெடி பண்ணி ஊறியாச்சு.
சோறு அரிசிங்களா அது?
சோறு அரிசி, சோ நம்ம ரேஷன் கடை அரிசி ஊற வச்சாச்சு.
ஆ.
முக்காப்படி அரிசி நல்லா ஊறிக்கிச்சு. அப்போ குக்கர் போட்டு மூடி போட்டு விசில் போட்டு வைக்கலாம்.
விசில் எத்தனை விசில் விடுவீங்க இதுக்கு?
ரெண்டே ரெண்டு அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆ.
அதுக்கு மேலே விட்டால் சோறு வந்து ரொம்ப குழஞ்சிரும்.
ஆ.
ரெண்டு விசில் தான்.
இப்போ இந்த சட்னி தாளிக்க போகிறீங்க.
ஆ ஆமாம், அந்த காலத்தில் கரண்டி தாளிச்ச மாதிரி தான் வச்சுருக்கிறோம். நாங்கள் இன்னும் வச்சுருக்கிறோம் பழைய கரண்டி மாதிரி.
ம். அதான், அதான், அதான்.
இதான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு தாளிப்பு.
ம்.
ம் எண்ணெய் காஞ்சி விட்டு போடலாம். எண்ணெய் காஞ்சி போட்டுமா கடுகு?
ம். போடுங்க.
கடுகு பொரிஞ்சிருச்சு. அதான் கருவேப்பிலை. அவ்வளோதான் இதோட வேலை. கொட்டிடலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி. சாப்பாடு ரெடி, சட்னி ரெடி. நாங்கள் வந்து உரம்பரையை உட்கார வச்சு சாப்பிட்றதா? நம்ம உரம்பரையை உட்கார வச்சு அவர் மூலியமாக நாங்கள் எப்படி டேஸ்ட்டு நான் செஞ்சது எப்படின்னு சொல்லி அவர் மூலியமாக அவர் வாயாலே சொல்ல சொல்கிறோம். சட்னி சேர்த்தணும். ம் ம் அடுத்து எனக்கு சேர்த்துறேன்.
ஆ, போடுங்க.
நான் அப்புறம் சாப்பிட்றேன். இவர் உரம்பரை சாப்பிட வச்சு டே
நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குது தம்பி?
ஆமாம், ஸ்டோர் அரிசிக்கும் இந்த காரக்குழம்பு
ஆ கடலக்கொட்டை சட்னி, க க கடலக்கொட்டை கார சட்னி
ஆ ரெண்டுக்குமே நல்ல எல்லாம் அருமையாக இருக்கு.
ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் செட் ஆகுமா?
ம்.
எல்லாத்துக்கும் தான் காலையில்.
இதுக்கும் அருமையாக இருக்குது, நல்லா இருக்கு.
சரி சரி, சந்தோஷம்ப்பா, சந்தோஷம். ஏன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து ஆந்திரா பக்கம் இந்த மாதிரி எல்லா ஹோட்டலும் நீ ஆந்திரா பக்கம் உள்ளே பூந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெண்டு சட்னி மெயினாக வந்து கடல ச கடலக்கொட்டை சட்னி தான் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ வந்து நிலக்கடலை இந்த க க பொட்டுக்கடலை சட்னியும் போடுறாங்க.
ஆ.
ஆனால் அதிகமாக ஓடுறது வந்து நம்ம கடலக்கொட்டை சட்னி தான் ஆந்திரா பக்கம் நிறையா.
அதான் அதான் அதான்.
நம்ம ஆளுங்க வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் மே விலைவாசி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பொட்டுக்கடலை சட்னியே செஞ்சு செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ம். அதான் அதான் அதான்.
ஒவ்வொரு ஹோட்டலும் இது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அதை பிச்சுக்கிட்டு ஓடும். இட்லிலாம் இட்லி தோசை அப்படி பறக்கும்.
ஆ.
ஏதோ ஒரு ஹோட்டல் தான் போடுறாங்க.
இது நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க.
ஆ சந்தோஷம்பா, சந்தோஷம்பா. சரி சரிப்பா. இந்த கடலக்கொட்டை கார சட்னி ரேஷன் ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் செய்முறையை உங்கள்கிட்ட நே நேரடியாக காமிச்சோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த கடலக்கொட்டை கார சட்னி ரேஷன் அரிசி சாப்பாட்டில் ரெண்டு பேருமே நாங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக சாப்பிட்டோம்.
ஆமாம்.
நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு இந்த பொன்ராஜ் சேனலுக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் ஒவ்வொரு இது எங்களுக்கு எங்களால் முடிஞ்சதான் வந்து சிம்ம சிம்பிளாக மக்களுங்களுக்கு வந்து சிம்பிளாக எப்படி நம்ம நாம் இன்னொரு செய்முறை காமிக்கிறோமோ நாங்கள் இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நாங்கள் காமிக்கிறோம். இது நாங்கள் இந்த இது இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த பொன்ராஜ் மீடியா சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட முடிச்சிருக்கிறோம் முடிச்சுக்கிறோம்.
ஆ ஓகேங்க.
ஆ.